ச்சே, இவன் எடுத்தா எடுத்த இடத்துல வைக்கிற பழக்கமே இல்ல.
இப்போ எதுக்கு இப்படி காலங்காத்தால கத்திட்டு இருக்க நீ?
நான் பேசினாலே உனக்கு கத்துற மாதிரி தானே இருக்கும்.
லிபியா, உனக்கு நிறைய தடவை சொல்லியிருக்கேன், காலையில் இந்த மாதிரி பிஹேவ் பண்ணாதன்னு. காலங்காத்தால இப்படி பிஹேவ் பண்ணா அந்த நாள் எப்படி நல்லா இருக்கும்? சி,
ஆமா, நான்னாலே உனக்கு இலக்காரம் தானே. என்னெல்லாம் பார்த்தா உனக்கு எப்படி நாள் நல்லா இருக்கும்? போ, போய் வேற எவளையாவது பாரு, அந்த நாள் நல்லா இருக்கும்.
இங்க பாரு, நீ தேவையில்லாமல் எல்லா டென்ஷனையும் தூக்கி என் மேலே காமிச்சிட்டு இருக்க. அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
என்ன பண்ணுவ? என்ன அடிப்பியா? அடி அடி, பரவாயில்ல.
ஏய் சீ பொடி. இந்த பொண்டாட்டிங்களை நினச்சாலே அப்படியே வெறுப்பாக இருக்கு மச்சான். மச்சான் நல்லாவே பேசிட்டு இருப்பாடா, கொஞ்சிட்டே இருப்பா, I love யூன்னு சொல்லுவா. திடீர்னு பார்த்தா பஜாரி மாதிரி கத்த ஆரம்பிச்சிருவா. ஐயோ, கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கவே முடியலடா.
மச்சான், இந்த விஷயத்தில் நான் தாடா சீனியரு. நீ ஃபஸ்ட்டு என்கிட்ட தான் கேட்டிருக்கணும். அதை விட்டுட்டு சரி விடு, இப்போ கூட உனக்கு கெட்டு போல. மச்சான், நம்ம பசங்கடா, நாலு இடத்துக்கு போவோம் வருவோம் ஜாலியாக சுற்றுவோம். பட் ஆனால் பொண்ணுங்க அப்படி கிடையாது. நாலு செவத்துக்குள்ளே இருந்து இருந்து ஃபுல்லாக ப்ரெஷராக இருப்பாங்க அவங்க. அந்த ப்ரெஷரில் திரும்ப யாருக்கிட்ட காட்ட முடியும்? புருஷனான நம்ம கிட்ட தானே காட்ட முடியும். சரி விடு, நீ ஒன்று பண்ணு, அந்த பொண்ணை எங்கேயாச்சும் வெளியே கூப்பிட்டு போடா, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆவா. அதுக்கப்புறம் உனக்கே சேஞ்சஸ் தெரியும்.
இல்லை பாரேன், இதை கூட என்னால் புரிஞ்சுக்க முடியல. சரி, அவ கூட அவங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு சொல்லி கேட்டிருந்தா. இங்கேயே வேலை செஞ்சு செஞ்சு அலுத்து போயிருக்காடா. அவங்க அம்மா வீட்டுக்கு அப்படி போயிட்டு வரோம், ஒரு ரெண்டு நாள் அவ்வளோ ரெஸ்ட் எடுத்த மாதிரி இருக்கும். சரி மச்சான், அப்போது நாங்கள் போயிட்டு வரோம்.
ம் ஆ பாய்டா.
சரி பாய்டா. லிபியா, நீ ரெடியா இரு, நான் வந்து உங்கள் அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன்.
பிரியாதே என் கனவே, நகராதே என் உறவே, உன் கைகள் கோர்க்க மனமேங்குதடி. ஒளி எங்கும் உன்னுருவம் மகளாமல் சேர்ந்து வரும் என் நாட்கள் நீ இன்றி சாபமடி.
ஏ லிபியா, என்ன இவ்வளோ சீக்கிரம் எழுந்திச்சிட்டு இருக்க? இன்னும் கொஞ்ச நேரம் தூங்க வேண்டியது தானே?
நான் தூங்கிட்டா வீட்ல இருக்க வேலையெல்லாம் யார் பாப்பா? உனக்கு என்ன டிஃபன் வேணும்னு அம்மா கிட்ட சொல்லணும். அம்மாக்கும் வயசாகுதுல்ல, கூட மாட ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணணும்ல.
இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கி ஏஞ்சி செய்ய வேண்டியது தானே?
நீ கொஞ்ச நேரம் தூங்கு, நான் போயிட்டு டிஃபன் ரெடி பண்ணிட்டு உன்னை கூப்பிடுறேன், வந்து சாப்பிடு, சரியா?
ம். பொதுவாக பசங்க நம்ம தான் அதிகமாக கஷ்டப்படுறோம், வேலை செய்கிறோம்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு பொண்ணாக வாழ்கிறதும் அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க. அது புகுந்த வீடாக இருந்தாலும் சரி, பிறந்த வீடாக இருந்தாலும் சரி. பொண்டாட்டிங்களை பார்த்து நீ என்னடி வேலை செஞ்சு கிழிச்சிட்டேன்னு கேட்குறவங்களுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம்.